வணக்கம். சற்று முன்பு தூத்துக்குடி நடந்த ஒரு பகீர் சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் அருகே உள்ளது முத்தலாபுரம் கோட்டூர் என்ற பகுதி. இங்கு வசித்து வருபவர் தான் பாலமுருகன். இவருடைய மனைவிதான் சந்தன மாரியம்மாள். இருவருமே பட்டதாரிகள் ஆவர். இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. இவர்கள் கடந்த 2017ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். பாலமுருகன் சிங்கப்பூரில் எலக்ட்ரீஷியனாக வேலை பார்த்து வந்துள்ளார். எனவே கல்யாணம் முடிந்ததுமே சந்தன மாரியம்மாளையும் தன்னுடன் சிங்கப்பூருக்கு அழைத்துச் சென்று விட்டார். அங்கேயே வீடு எடுத்து இந்த தம்பதிகள் தங்கி வந்துள்ளனர். இதன் பிறகு 2018இல் தூத்துக்குடி கிருபை நகரில் ஒரு இடத்தை சொந்தமாக வாங்கி பாலமுருகன் சந்தன மாரியம்மாளை அந்த வீட்டில் குடியிருக்க செய்துவிட்டு மறுபடியும் சிங்கப்பூருக்கு வேலைக்கு சென்று விட்டார். தான் பாடுபட்டு சம்பாதிக்கும் பணத்தை எல்லாம் மனைவியிடமே தந்து வந்துள்ளார். இதனை தவிர மனைவி ஆசைப்பட்டாள் என்பதற்காக 50 பவுன் நகையையும் வாங்கி கொடுத்துள்ளார். ஆனால் சந்தன மாரியம்மாளின் மனமோ தடுமாற துவங்கியுள்ளது. இன்ஸ்டாகிராமில் தன்னுடைய விருப்பப்படி வீடியோக்களை போட ஆரம்பித்துள்ளார். விதவிதமான போட்டோக்களையும் வெளியிட்டு வந்திருக்கிறார். கடைசியில் பல ஆண் நண்பர்களுடன் சந்தன மாரியாளுக்கு தொடர்பு ஏற்பட்டதாக தெரிகிறது. அவர்களுடன் அடிக்கடி ஊர் சுற்றியும் வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் விடுமுறையில் ஒரு வருடத்திற்கு முன்பு ஊருக்கு வந்துள்ளார் பாலமுருகன். இத்தனை நாளும் தான் சம்பாதித்து அனுப்பிய பணம் நகைகளை எல்லாம் எங்கே என என்ன செய்தாய் என கேட்டிருக்கிறார். அதனால் இதற்கு சந்தன மாரியம்மாளோ சரியான பதில் சொல்லவில்லையாம். அப்போதுதான் இன்ஸ்டாகிராமில் மனைவியின் நடத்தையை கண்டு கோபம் கொண்ட பாலமுருகன் எதற்காக இத்தனை ஆண் நண்பருடன் தொடர்பில் இருந்தா என்று கேட்டு கண்டித்திருக்கிறார். இதுவே தம்பதிகளுக்குள் தகராறவும் வெடித்தது. இதன் காரணமாகவே 6 மாதங்களாக இரண்டு பேருமே பிரிந்து வாழ்ந்து வந்தனர். இப்படிப்பட்ட சூழலில்தான் சந்தன மாரியம்மாளின் தாய்மாமன் குறித்த தகவல்கள் தெரிய வர துவங்கின. தன்னுடைய தாய்மாமனான காளிமுத்துவிடமும் இப்படிதான் ஏகப்பட்ட நகைகளை வாங்கி சந்தன மாரியம்மாள் ஏமாற்றி விட்டாராம். இதனால் சந்தன மாரியம்மாளுக்கும் காளிமுத்துவுக்கும் தகராறு ஏற்பட்டு காளிமுத்துவை சந்தன மாரியம்மாளின் தம்பி அரிவாளால் வெட்டிய சம்பவமும் அரங்கேறியிருக்கிறது. சந்தன மாரியம்மாள் மீது தாய்மாமன் அளவுக்கு அதிகமான நம்பிக்கை வைத்திருந்தாராம். அதே போல மனைவியின் மீது பாலமுருகனும் அதிகளமாக பாசத்தை வைத்திருந்தாராம். கடைசியில் இரண்டு பேரையுமே ஏமாற்றிவிட்டதால் இருவருமே நொந்து போனார்கள். சந்தன மாரியம்மாளை இப்படியே விட்டால் பல பேரை ஏமாற்றி நகை பணத்தை மோசடி செய்வார் என்பதால் கொன்று விடலாம் என கணவனான பாலமுருகனும் தாய்மாமாவான காளிமுத்துவும் முடிவு செய்தார்களாம். அதன்படி நேற்றிரவு டூவீலரில் வந்து கொண்டிருந்த சந்தன மாரியம்மாளை வழிமறித்து அரிவாளால் இரண்டு பேரும் சரமாரியாக வெட்டி அவரை கொலை செய்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு இரண்டு பேருமே தூத்துக்குடி தென்பாகம் போலீசுக்கு நேரில் சென்று சரணடைந்திருக்கிறார்கள். மனைவியை அரிவாளால் வெட்டும்போது பாலமுருகனுக்கு காயம் ஏற்பட்டதால் போலீசார் பாலமுருகனை தூத்துக்குடி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அழைத்துச் சென்றனர். இப்போது கணவன் தாய்மாமன் இருவரிடமும் போலீசார் தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவம் தூத்துக்குடியில் பெரும் பரபரப்பையும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியிருக்கிறது.